ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயம்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி பௌர்ணமி நடக்க இருக்குது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு ஒரு சில மாற்றங்களெல்லாம் அவங்க வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதிலிருந்து தப்பிக்க என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற அந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயத்தில் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி நினைச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
கடகராசி நண்டு ராசி சின்னமாக கொண்டிருக்கு. நீர்வாழ் உயிரினங்களை போல நண்டுகள் தங்களுடைய எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் யாராவது தன் எல்லையை நெருங்கி வந்தாங்க அப்படின்னா அவங்கள தாக்கவும் தயங்குவதே கிடையாது. மேலும் விருச்சகம் மற்றும் மீனத்தை போலவே இவை நீர் ராசி அப்படிங்கிறதுனால மிகவும் உணர்ச்சிகரமானவங்களாக இருப்பாங்க. கற்பனை சிந்தனை உள்ளவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சிக்கல்களை தீர்ப்பது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறன் ஆகியவை இந்த மாதிரி விஷயத்தில் தீர்ப்பு சொல்வதில் ரொம்பவே புத்திசாலிகளாக இருப்பாங்களாம். அவங்க பொதுவாகவே பின் வாங்குவதே கிடையாது. மாறா நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே பிரச்சனைகளை ஏற்படாமல் ஒரு பக்கம் சார்பற்ற நிலைப்பாட்டில் முடிவுகள் எடுப்பாங்க. அதாவது குடும்பத்துக்காகவும் இல்லாமல் நண்பர்களுக்காகவும் இல்லாமல் நடுநிலையில் தான் இவங்க இவங்களோட தீர்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். மேலும் அவர்கள் தவறுகளை விரைவாக ஒப்புக்கொள்வாங்க. தேவைப்பட்டால் மன்னிப்பு கூட கேட்பாங்க. இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க மேலே தப்பே இருந்தாலும் சாதிப்பாங்க. நான் பண்ணலப்பா, நான் பண்ணவே கிடையாது, நான் பண்ணதான் கரெக்டு அப்படின்னு சொல்லுவாங்களா. அந்த மாதிரி குணம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு கிடையவே கிடையாது. அவங்க தப்புன்னு ஒப்புக்கொண்டுவாங்க. அது சீக்கிரமாகவே நம்ம பண்ணது தப்பு அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிக்கிட்டு மன்னிப்பும் கூட அவங்க கேட்பாங்களாம். மேலும் அவர்கள் மீது தவறு இருப்பதாக நினைத்தால் விவாதம் செய்யவோ சண்டை போடவோ மாட்டாங்க. இதை வைத்து அவர்களை குறைவாக நீங்கள் எடை போடக்கூடாது. கடகராசிக்காரர்கள் அவர்களுடைய கனிவான குணத்தை நீங்கள் அனுகூலமாக எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று உணர்ந்தால் மிக உறுதியானவங்களாக அவங்க மாறிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரர்கள் குழந்தைத்தனமானவங்களாக இருப்பாங்க. அவங்க விருப்பப்படி விஷயங்கள் நடக்கலை அப்படின்னா உச்சபட்ச கோபம் அடைவாங்க.
நண்டுகளை போலவே கடகராசிக்காரங்க சுயநலமானவர்கள். தங்களுடைய பொருட்களின் அதிக சொந்தம் கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பல சந்தர்ப்பங்களில் மற்றவர்கள் மீது பொறாமையால் அவதிப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரர்கள் இயற்கையாகவே பாதுகாப்பும் சுபாவம் உடையவங்களாக இருப்பாங்க. இதனால் சில சமயங்களில் அவங்க சற்று சுயநலமானவங்களாக கூட தோன்றலாம். அவர்கள் பொறாமை கொண்டவர்கள் தான் என்றாலும் கூட மற்றவர்களின் சந்தோஷத்தை கெடுக்கவே மாட்டாங்க. அதே சமயத்தில் எந்த காரணம் கொண்டும் தங்களுடைய சந்தோஷத்தை தியாகம் செய்யவும் மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த 7ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயம்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசியில் மொத்தம் 3 நட்சத்திரம் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் என நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் வந்து கேது, அஷ்டமஸ்தானத்தில் புதன் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு சுக்ரன் சூரியன், தொழில் ஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் வலம் வருது. மேலும் கிரக மாற்றங்களானது 7/4/2025 அன்று செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாற போகிறாரு. மேலும் 10/4/2025 அன்று புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாற போகிறாரு. மேலும் 14/4/2025 அன்று சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாற போகிறாரு. மேலும் 26/4/2025 அன்று ராகு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாற போகிறாரு. மேலும் 26/4/2025 அன்று கேது பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற போகிறாரு. மேலும் 30/4/2025 அன்று புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாற போகிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வெல்லாம் இந்த காலகட்டம் பெற்றுக் கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். மேலும் அரசாங்க அதிகாரிகளின் அனுகூலமான செயல்கள் உங்களுக்கு தேவையான சமயத்தில் கிடைக்கும். பூமி தொடர்பான விற்பனையில் தொழில் வாய்ப்புகளை பெற்று சுமாரான அளவில் லாபத்தை பெறுவீங்க. பெற்ற புகழோடு புதிய புகழும் வந்து சேரும். ஆன்மீக எண்ணங்கள் மனம் ஈடுபாடு கொள்ளும். எதிரிகள் மறைந்து கெடுதல் செய்வார்கள். கவனமோடு நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அரசு துறைகளில் அதிகார பதவியில் இருப்பவங்க சிலரது குறுக்கீடுகளின் காரணமாக சோர்வு மனப்பான்மைக்கு ஆளாவீங்க. பின்னர் வரும் காலங்களில் தகுந்த ஆலோசனைகள் கிடைக்கப்பெற்று தங்களுடைய பணியில் சிறந்து விளங்குவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் அதிபர்கள் தங்களுடைய தொழிலில் வெற்றியும் புகழையும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பெற முடியும். மேலும் ரியல் எஸ்டேட் செய்பவர்கள் தங்களுடைய தொழிலை வளர்த்து கொள்வாங்க. தொழில் ரீதியாக புதிய ஆலோசகர்கள் கிடைத்து தொழில் சிறக்க வழி காட்டுவார்கள். வாகனங்களை செல்லும் போது மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியும் பெண்கள் சிறிது மந்த நிலையில் பார்ப்பாங்க. அரசிடம் கேட்டிருந்த கடன் உதவிகள் மற்றும் வரவேண்டிய நிலுவைத் தொகைகள் எளிதாக கண்டிப்பாக கிடைக்கும். பணிபுரியும் இடத்துல இடைஞ்சல்கள் செய்யும் நோக்கோடு சிலர் செயல்படுவாங்க. அவங்க கிட்ட மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கடன் வாங்கி செலவழிக்கும் நிலை உண்டாகும். தொழில் ரீதியாக உங்களுடைய புறந்தல் நட்போடு பழகியவர்களே முயற்சி செய்வாங்க. கடினமான உழைப்பை செயல்படுத்தினால் மட்டுமே முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள் உங்களுக்கு நிறையவே காத்திருக்கு. ஏற்கனவே இருக்கும் நல்ல பெயரை தற்காத்து கொள்வது இந்த காலகட்டத்தில் மிகவும் உதவிகரமாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாணவர்களுக்கு சிறப்பான பலன் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்க போகுது. மேல் படிப்பில் விரும்பிய பாடங்கள் கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் ஏதாவது இருந்தால் அதில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் உங்களுடைய கைக்கு கிடைக்கப்பெற்ற ரொம்பவே சந்தோஷத்தில் இருப்பீங்க. மேலும் புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்க போகுது. தெளிவான மனநிலை உண்டாகும். எதுலையுமே சாமர்த்தியமாக செயல்பட்டு சாதகமான பலனை பெறுவீங்க. செயல்திறன் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். ஆனாலும் கூட உங்களுக்கு எதிராக சிலர் செயல்பட்டு உங்களுடைய சூழ்நிலையில் இருப்பதால் கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நெருக்கடியான சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் எந்த ஒரு தாமதமுமே இல்லாமல் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் முன் அதை எப்படி செய்வது என்ற மன தடுமாற்றம் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்காலம் பற்றிய முக்கிய முடிவுகளை எடுக்க நினைப்பீங்க. அடுத்தவர் யோசனை கேட்டு தடுமாற்றம் அடையக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் நடைபெறும் சில விஷயங்கள் உங்கள் கோபத்தை தூண்டுவதாக இருக்கக்கூடும். எனவே வீண் விவாதங்களை ஈடுபடாமல் மிக கவனமாக பேசுவது மூலமாக நிறைய விதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. மேலும் உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த பழைய பகைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரி விஷயத்தை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று எலுமிச்சை பழத்தால் தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. இதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், தொழிலில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு நல்ல முடிவுக்கு அந்த அம்மன் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 23, 24. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் 16, 17 அப்படின்னு சொல்கிறாங்க.
நண்பர்களே, இந்த பதிவுகளில் நம்ம கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் பதிவிடுங்க. நன்றி.